என்னுடைய விண்ணப்பம் இது கேட்க எம்பெருமான் நின்னுடைய பெருங்கருணை நிதி உடையேன் ஆதலினால் பொன்னுடையான் அயன் முதலாம் புங்கவரை வியவேன். என் தன்னுடைய செயல் எல்லாம் தம்பிரான் செயலன்றே. எந்தை என் குருவே என் உயிர்க்கு உயிரே என் இரு கண்ணினுள் மணியே இந்துறும் அமுதே என் உயிர் துணையே இணையிலா என்னுடைய அன்பே சொந்த நல் உறவே அம்பலத்தரசே ஜோதியே ஜோதியே விரைந்து வந்தருள் என்றேன் வந்தருட்ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பே. எல்லார்க்கும் கடையாகி இருந்தேனுக்கு அருள் புரிந்தே எல்லார்க்கும் துணையாகி இருக்க வைத்தாய் எம்பெருமான். எல்லார்க்கும் பொதுவில் நடமிடுகின்றாய் இவ்வண்ணம் எல்லார்க்கும் செய்யாமை யாது குறித்திசை எனக்கே.
நண்பர்களே, அன்னதானமே சகல தானங்களிலும் சிறந்தது. பசி என்னும் நோய்தான் உலகத்திலே கொடிய நோய். பசியின் மிகுதியால் பலவித நோய்களும் அறியாமையும் ஒழுக்கக் கேடுகளும் அதிகப்படுகின்றன. பசியினால் உழல்பவனது பண்பு பாழாகிவிடும், தன்னம்பிக்கை தகர்ந்துவிடும், ஊக்கமும் முயற்சியும் உருக்குலைந்துவிடும், அறிவு கலங்கிவிடும், ஞானம் மறைந்துவிடும். கடைசியில் அவன் ஆத்மாவே கடைத்தேற வழியில்லாமல் போய்விடும். எனவே பசி அகற்றும் அறப்பணி செய்பவனே மனித குலத்திற்கு நன்மை செய்பவனாவான். உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பது பழங்காலம் முதல் நின்று நிலவும் சித்தாந்தம்.
எல்லா உலகமும் என் வசம் ஆயின, எல்லா உயிர்களும் என் உயிராயின, எல்லா ஞானமும் என் ஞானமாயின, எல்லா வித்தையும் என் வித்தையாயின, எல்லா போகமும் என் போகமாயின, எல்லா இன்பமும் என் இன்பமாயின. எல்லாம் வல்ல சிற்றம்பலத்து என் அப்பரு எல்லாம் நல்கி என் உள்ளத்துள்ளாரே.
பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்ந்தே இறைவன் எனை உற்றே கலந்தான் நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானோம். எற்றே அடியேன் செய்த தவம் யாரே புரிந்தார் இன்னமுதம் துற்றே உலகீர் நீவிர் எலாம் வாழ்க வாழ்க துணியற்றே.
கூகாயென அடுத்தோர் கூடியழாத வண்ணம் சாகாவரம் எனக்கே தந்திட்டான். ஏகானேகா என மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மாகாதலனா மகிழ்ந்து.
அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிந்தேன் என்று அரையப்பா முரசு, அரையப்பா முரசு, அரையப்பா முரசு.